வணக்கம். இன்னைக்கு வந்து எது பற்றி பேச போகிறேன் அப்படின்னா, ஒரு படம் பார்த்தேன். ரொம்ப ஃபேமஸாக இருக்கக்கூடிய படம், இந்த வருஷம் வந்த படம் தான். ஸோ அந்த படத்தை பற்றி நிறைய விமர்சனங்கள் வந்திருக்கும், நிறைய விஷயங்கள் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, நிறைய விஷயங்கள் பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் நம்ம இப்போ தான் அந்த படத்தை பார்த்துருக்கோம். ஸோ அதை பற்றி ரெண்டு வார்த்தை பேசணும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு, என்ன படம் அப்படின்னா வந்து மஞ்சுமெல் பாய்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம். ஸோ எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா இவ்வளோ நாளாக பார்க்கலையா அந்த படத்தை அப்படின்னு நீங்கள் கேட்கக்கூடாது. அது ஓடிடியில் வந்தோடனே நாங்கள் வந்து பார்த்தோம் அந்த படத்தை. ஸோ நல்லா தான் இருந்துச்சு படம். ஏன்னா வந்து ஒரு ரியல் ஸ்டோரியை வந்து அப்படியே வந்து படமாக எடுக்கும் பொழுது அந்த படம் வந்து எப்போவுமே வந்து ஒரு சக்ஸஸாக தான் இருக்கும். எப்போவுமே ரியல் ஸ்டோரியாக ஒருத்தவங்க வந்து படமாக எடுக்கிறாங்க அப்படின்னா அந்த மாதிரியான ஒரு படம் வந்து தோல்வி அடைகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஸோ அதுலேயும் வந்துட்டு இந்த படம் வந்துட்டு ஃப்ரெண்ட்ஷிப்பை மையப்படுத்தி எடுத்திருக்காங்க. ஈவன் அவங்க பண்ணதெல்லாம் தப்பு தான். அப்போ தப்பு தன் தப்பு பண்ணதுனால தான் நிறைய ஒரு உயிருக்கே ஆபத்தான ஒரு இடத்துல போய் மாட்டுற மாதிரி ஆயிடுச்சு. இருந்தால் கூட அந்த நிலமையில கூட வந்துட்டு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்னால் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஒரு எடுத்துக்காட்டாக அமைஞ்சிருக்காங்க ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு. ஸோ அதுக்காக வந்து அவங்கள பாராட்டலாம். அது மட்டும் கிடையாது, இது உண்மையாலே நடந்த விஷயம் அப்படிங்கிறதுனால வந்துட்டு இந்த படம் வெளிவந்ததுக்கு அப்புறமா உண்மையிலேயே அந்த இடத்துல இருந்தது யாரோ அவங்களெல்லாம் வந்துட்டு பேட்டி எடுத்து நம்மளுடைய யூடியூப்லேயே நிறைய வீடியோக்கள்லாம் வந்திருந்தது, அதையும் பார்த்தேன். ஸோ இதில் என்ன இருக்குது, ஏன்னா வந்துட்டு ரொம்ப ஃபேமஸாக இருக்குது இந்த படம் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். ஆனால் நான் படத்தை பார்க்கல, இப்போ தான் வந்துட்டு அந்த படத்தையே நான் பார்த்தேன். ஸோ என்னதான் இருக்குது இந்த படத்தில் அப்படின்னு பார்க்கலாம் அப்படின்னு தான் பார்த்தேன். ஸோ நல்லா தான் இருந்துச்சு. நம்மளுடைய குணா குகை இருக்கு இல்லையா, ஸோ அதை அடிப்படையாக வச்சு தான் இதை வந்து எடுத்திருக்காங்க. அங்கே வந்து ஒரு விஷயம் உண்மையிலே நடந்த விஷயத்த அப்படியே ரீக்ரியேட் பண்ணி ஒரு மூவியாக எடுத்திருக்காங்க. ஸோ என்ன அப்படின்னா, இது தவறான ஒரு விஷயந்தான். ரெஸ்ட்ரிக்டட் ஏரியா அப்படின்னு இருக்கிற இடத்துக்குலாம் நம்ம வந்து போனோம் அப்படின்னா நம்ம உயிருக்கு ஆபத்து வரும் அப்படிங்கிறது நம்மளுக்கு நல்லாவே தெரியும். ஸோ தெரிஞ்சுமே வந்து நம்ம போய் ஒரு உயிருக்கு ஆபத்தான ஒரு இடத்துல போய் மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் அங்கே வந்து நம்மளை காப்பாற்றுறதுக்கு யாரும் அரசாங்கத்துலேருந்து ஆள் வந்து தான் நம்மளை காப்பாற்றணும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு எங்கேயாவது ரெஸ்ட்ரிக்டட் ஏரியா அப்படின்லாம் போட்டிருந்தாங்கன்னா அங்கெல்லாம் போகாதீங்க. உங்கள் உயிருக்கும் ஆபத்து. உங்கள் உயிரை காப்பாற்றுறதுக்காக வந்துட்டு நிறைய பேர் அவங்களுடைய டைமை வந்து செலவு பண்ணி, அவங்களுடைய எனர்ஜியை செலவு பண்ணி, ரொம்ப செலவு எதுனாலும் பண்ணாலும் கூட உயிரை காப்பாற்றிட்டா பரவாயில்ல, உயிரை காப்பாற்ற முடியாமல் போயிடுச்சுன்னா ரொம்ப கஷ்டமாக போயிடும் இல்லையா. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நிறைய நடந்திருக்கு. இந்த படத்தில் வந்த ஒரு இன்சிடெண்ட் தானா அப்படின்னா கிடையாது, நிறைய நடந்திருக்கு. ஆனால் வந்துட்டு என்ன அப்படின்னா, ஒரு இடத்துல வந்து என்ன வேணால் நடக்கலாம் அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து நம்ம உள்ளே போய் பார்த்து தான் ஆகணும். அது என்ன தான் அப்படி எக்ஸைட்மெண்ட்டோ தெரியாது, நம்ம வந்து பார்த்து தான் ஆகணும் அப்படிங்கிற எண்ணம் எங்கேருந்து வருதுன்னே தெரியாது. நம்மளுக்கெல்லாம் வந்துட்டு ஒரு இடம் ரெஸ்ட்ரிக்டட் ஏரியா அப்படின்னு போட்டாலே ஐயோயோ இந்த பக்கம் நான் போக மாட்டேன்பா அப்படின்னு ஓடி வந்துடுவோம். அந்த மாதிரி இருக்கிறப்போ இவங்க வந்து எந்த தைரியத்தில் வந்து அதுவும் மலையில் பாறைகளாக இருக்கக்கூடிய ஒரு இடத்துல அதுலேயும் வந்து எங்கே என்ன இருக்குன்னே சொல்ல முடியாது. ஸோ நம்ம வந்து ஒரு குழியில் விழுந்தாங்க தூக்குனாங்க அப்படின்னு நான் சொல்லலை. இந்த காட்டு பகுதியான ஒரு இடத்துல வந்துட்டு நம்ம ரெஸ்ட்ரிக்டட் ஏரியா அப்படின்னு போட்டிருக்கக்கூடிய ஒரு இடத்துக்குள்ளே நம்ம போகிறோம் அப்படின்னு சொன்னால் அங்கே காட்டு விலங்குகள் இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, விஷ ஜந்துக்கள் இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ எது வேணால் நம்மளை வந்து தாக்கலாம், எந்த பாதிப்புக்கு வேணால் நம்ம ஆளாக நேரிடும். ஸோ இதெல்லாம் யோசிக்காமல் ஒருத்தங்க வந்து அங்கே போயிட்டாங்க. போயிட்டு அதுலேயும் வந்து மிகவும் ஆபத்தான ஒரு குழியில வந்து விழுந்துட்டாங்க. விழுந்து அதை வந்து இதுக்கு முன்னாடி நிறைய பேர் விழுந்திருக்காங்க. அந்த படத்துலேயே வந்து காமிப்பாங்க, இதுக்கு முன்னாடி நிறைய பேர் விழுந்திருப்பாங்க. பன்னிரெண்டு பேரும் என்னவோ அந்த குழியில விழுந்து இறந்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. ஸோ பன்னிரெண்டு பேரும் அந்த குழியில விழுந்தப்போ யாருமே உள்ளே போய் காப்பாற்றணும், இல்லை உள்ளே போய் அவங்களுக்கு என்ன ஆகியிருக்கு அப்படின்னு பார்க்கணும் அப்படிங்கிறது வந்து யாருக்குமே தோணலை. இன்னும் வந்து பார்த்தோம் அப்படின்னா உள்ளே போய் பார்த்தா கூட இவங்களால எவ்வளோ போக முடியும்? மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு நூறு அடி அவ்வளோ தூரம் தான் போக முடியும். நூற்றம்பது அடி இந்த படத்துலேயே சொல்லியிருப்பாங்க, நூற்றம்பது அடிக்கு மேலே போனால் ஆக்சிஜன் இருக்காது அப்படிங்கிறத வந்துட்டு இந்த படத்தில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ நூறு அடி நூற்றம்பது அடி வேணால் போக முடியும். அதையும் தாண்டி உள்ள ஆழத்துக்கு போனவங்களெல்லாம் வந்து நம்ம காப்பாற்றவே முடியாது. ஏன்னா வந்துட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு மலையில் வந்துட்டு இந்த மாதிரி குகைகள் இருக்கும் பொழுது, இந்த மாதிரி இடையில வந்து சின்ன பள்ளங்கள் இருக்கும் பொழுது அதோடைய ஆழம் வந்து அந்த மலையுடைய ஹைட் அளவுக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதையும் தாண்டி இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன்னா வந்துட்டு இப்போ மலையிலலாம் வந்து பார்த்தோன்னா ஃபுல்லாகவே பாறையாக தான் இருக்கும், சின்ன சின்ன பாறையாக இருக்கும், பெரிய பெரிய பாறையாக இருக்கும், ஒன்று ஒன்று பக்கத்தில் இருக்கும். அப்படி தான் வந்து சேர்ந்து பெரிய மலையாக உருவாகி இருக்கும். ஸோ அப்படி இருக்கும் பொழுது உண்மையிலேயே அதோடைய நிலப்பரப்பு அப்படிங்கிறது நம்ம ரோடு சொல்கிறோம் இல்லையா, அந்த மலைக்கு கீழே இருக்கக்கூடிய ரோடு இருக்கு இல்லையா, ஸோ அங்கேருந்து தான் வந்துட்டு மலை உருவாகியிருக்கா, இல்லை அதுக்கும் கீழே பெரிய பள்ளத்துலேருந்து அந்த மலை உருவாகியிருக்கா அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. ஸோ ஒரு குழியில் போய் விழுறோம் அப்படின்னா அதோடைய ஆழம் அப்படிங்கிறது அந்த மலையோடைய ஹைட்டாகவும் இருக்கலாம், அந்த மலையோட ஹைட்டை விட அதிகமாகவும் இருக்கலாம். இது வந்து நம்ம கொஞ்சம் யோசிச்சா நம்மளுக்கு தெரியும். இந்த படத்தை பார்த்ததுக்கு அப்புறம் தான் நானே இதை யோசித்தேன். ஸோ இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது வரைக்கும் நான் அதை பற்றிலாம் யோசிச்சது கிடையாது. நானும் போயிருக்கேன், குணா கேவுக்கெல்லாம் போயிட்டு வந்திருக்கோம், கொடைக்கானல்லாம் போயிட்டு வந்திருக்கோம். ஸோ அங்கே போய் பார்க்கும்பொழுது தெரியும் ரெஸ்ட்ரிக்டட் ஏரியான்னு தெரியும். தூரத்துலேருந்து இப்படி பார்த்தோம், அங்கே தான் வந்து குணா படம் எடுத்தாங்க. அந்த ரெண்டு பாறை மட்டும் தான் தெரியும், அது கீழே இருந்து எடுத்திருப்பாங்க குணா மூவி. ஆனால் வந்து நம்மளுக்கு அங்கே போகிறதுக்கு அனுமதி இல்லை அப்படிங்கிறதுனால நம்ம மேலே வந்து மேலேருந்து அதை பார்க்குற மாதிரி ஒரு வியூ பாயிண்ட் தான் வச்சுருப்பாங்க. ஸோ அதில் வந்து நம்ம போய் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் மேலேருந்து அந்த பாறையை பார்க்குற மாதிரி, அதாவது ரெண்டு பாறை வந்து இப்படி பேரலாக இருக்கும் தெரியுமா? ஸோ அந்த பாறை மட்டும் தான் நம்மளுக்கு தெரியும் வெளியிலேருந்து பார்க்கும் பொழுது. ஸோ அந்த வியூ மட்டும்தான் நம்மளுக்கு அங்கே அலோடு. அதுக்கு மேலே உள்ளே இறங்கி பார்க்குறதுக்கு அலோடே கிடையாது. எல்லாமே க்ளோஸ்டாக தான் இருக்கும். ஸோ எல்லாமே அந்த மூவியில் காமிச்ச மாதிரி எல்லாமே க்ளோஸ்டாக தான் இருக்கும். இவங்க அதையும் மீறி வந்துட்டு மேலே எகிரி குதிச்சு போகிறதெல்லாம் காமிச்சிருக்காங்க. ஸோ இதை பார்த்து வந்து யாரும் ட்ரை பண்ணாமல் இருக்கணும், அதுதான் வந்து மெயின் விஷயம். ஏன்னா வந்துட்டு நம்ம பசங்களை பற்றி நம்மளுக்கு தெரியாதா, ஒரு விஷயம் செய்யாத அப்படின்னா அதை தான் செய்வேன் அப்படின்னு நிற்பாங்க. ஸோ என்னதான் இருக்குது அப்படிங்கிற எக்ஸைட்மெண்ட் வந்து நிறைய பேருக்கு இருக்கும். இது சம்மந்தமாக ஒரு வீடியோ பார்த்தேன் யூடியூப்பில். ஸோ அதில் வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இதே மாதிரி ஒரு வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஒரு குகையில் வந்துட்டு அங்கே வந்து ட்ரெக்கிங்லாம் போவாங்களாம். ஸோ நிறைய சுற்றி பார்க்குறதுக்கு இடம் இருக்குது. அதில் வந்து ஒரு குகையில் வந்து எப்படின்னா ஒரு ஆள் வந்து உள்ளே போகிற அளவுக்கு தான் ஒரு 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 சின்ன கர்வ் இருக்குமா. அதாவது நம்ம படுத்துக்கிட்டே உள்ளே போய் அந்த பெண்ட் வந்து இசட் மாதிரி இப்படி இருக்கும். ஸோ நம்ம படுத்துக்கிட்டே உள்ளே போய் இப்படி வெளியில் அப்படியே ரிட்டர்ன் வர்ற மாதிரி தான் இருக்கும். ஸோ எந்திக்கிறதுக்கெலாம் வாய்ப்பே கிடையாது. ஸோ அதில் வந்து ஓரளவுக்கு உள்ளே போயிட்டு இப்படி வெளியில் வந்துடுவாங்க எல்லாருமே. யாருமே கடைசி வரைக்கும் போக மாட்டாங்க. ஏன்னா உள்ளே வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியாது. இருந்தாலும் என்ன அப்படின்னா ஒரு இடத்துல அது முட்டு சந்து மாதிரி அதுக்கு மேலே போக முடியாத அளவுக்கு லாக் ஆகி இருக்கும் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. ஸோ அந்த இடத்துலையும் ஒருத்தர் இதை மாதிரி என்ன பண்ணியிருக்காரு, ட்ரெக்கிங் போனவர், நான் கடைசி வரைக்கும் போய் அந்த அந்த முட்டு சந்தில் போய் முட்டிட்டு தான் வருவேன் அப்படிங்கிற மாதிரி கடைசி வரைக்கும் போகிறதுக்கு ட்ரை பண்ணியிருக்காரு. உள்ளே போய் மாட்டிக்கிட்டாரு. வேற வழியே இல்லை. அவரை காப்பாற்றுறதுக்கு எவ்வளோ ரெண்டு நாளும் என்னவோ போராடினாங்களாம் காப்பாற்றுறதுக்கு. முதல் நாள் அவர்கிட்ட இருந்து ரிப்ளை வந்துக்கிட்டே இருந்திருக்கு. ஸோ இவங்களும் வந்துட்டு ட்ரை பண்ணலாம், வெளியில் எடுத்துடலாம், ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் ட்ரை பண்ணியிருக்காங்க. பட் ரெண்டாவது நாள் அவர்கிட்ட இருந்து ரிப்ளையே வரல. ஸோ உள்ள ஆக்சிஜனும் இருக்க வாய்ப்பு இல்லை. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தா அவர் சைட்லேருந்து ரிப்ளே வரல அப்படிங்கிற ஒரு காரணத்தினால என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த இடத்த அவரோட சேர்த்து சிமெண்ட் எல்லாம் வச்சு மூடி க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இது வந்து வெளிநாட்டில் நடந்த ஒரு விஷயம். இதை வந்து இதை வந்து நான் இந்த படம் பார்த்ததுக்கப்புறம் தான் வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ இந்த மாதிரி வந்து ரெஸ்ட்ரிக்டட் ஏரியா அப்படின்னு சொன்னால் தயவு செஞ்சு உள்ளே போகாதீங்க. ஏன்னா அந்த மனுஷனுக்கு வந்து இருபத்தி நாலு வயசோ என்னவோ அந்த வெளிநாட்டில் இறந்து போனார்ல, அவருக்கு வந்து இருபத்தி நாலு வயசோ என்னவோ தான் போட்டிருந்தாங்க.
ஸோ அவர் வந்து ஒரு எக்ஸைட்மெண்ட் தான். நான் எல்லாரும் வந்து பத்தடி தூரம் தானே போகிறாங்க, நான் இன்னும் ஒரு பத்தடி தூரம் உள்ளே போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு போகிறதுக்கு, இதெல்லாம் வந்துட்டு நடந்து போய் ரிட்டர்ன் வரக்கூடிய இடம்னா பரவாயில்ல, நீ எவ்வளோ தூரம்னாலும் நடந்து போ அப்படின்னு சொல்லலாம். இருக்கிறதே வந்து படுத்துக்கிட்டு தவண்டுக்கிட்டு போகிற மாதிரி தான் இத்தினூண்டு இடம் இருக்குது. ஒரு மனுஷன் போனால் இன்னொரு மனுஷன் வந்து ரிட்டர்ன் வர முடியாது, அந்த மாதிரியான ஒரு இடம். அதுவும் குகைக்கு உள்ளே இருக்குது. அங்கே போய் எனக்கு எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வேணும்னே போய் ஒரு இடத்துல போய் மாட்டிக்கிட்டாரு. வெளியில் எடுக்கவும் முடியலை. அப்புறம் என்ன பண்ண முடியும், உள்ளேயே வச்சு சமாதி பண்ணிட்டாங்க. ஸோ இது வந்து சோகமான ஒரு சம்பவம் தான், இருந்தாலும் அதுலேருந்து நம்மளும் பாடம் கற்றுக்கணும். அதே மாதிரி மஞ்சுமல் பாய்ஸில் காமிச்சிருக்கிற மாதிரி அதில் வந்துட்டு என்ன அப்படின்னா, ஒருத்தர் வந்து அப்படியே கடற்கடன்னு நடந்து வருவார். ஒரு இடத்துல வந்து இந்த இலையெல்லாம் இருக்கும், அது மேலே காலை வச்சுன்னு உள்ளே போயிடுற மாதிரி காமிச்சிருக்காங்க. ஆனால் வந்து ரியலாக வந்து இவங்க கிட்ட, அதாவது ரியல் அந்த கேங் இருக்கு இல்லையா, பாய்ஸ் கேங் இருக்கு இல்லையா, ஸோ அவங்க கிட்ட பேட்டி எடுக்கும்பொழுது அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரெண்டு பேர் அந்த இடத்த கிராஸ் பண்ணி போயிட்டாங்க, அவங்க நல்லா தான் போனாங்க. நான் அந்த குழியில் விழுந்த ஆள் அவர் வந்து சொல்லியிருக்காரு, ரெண்டு பேர் கிராஸ் பண்ணி போனாங்க, எதுவுமே ஆகலை, நான் அந்த இடத்த கிராஸ் பண்ணும்போது உள்ளே விழுந்துட்டேன் அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு. ஸோ ரெண்டு பேர் போகும்போது அதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க, அந்த கட்டையெல்லாம் வச்சு மூடி வச்சுருக்காங்க, அது மேலே இலை தழையெல்லாம் விழுந்துருக்கு. ஸோ அங்கே ஒரு குழி இருக்குது அப்படிங்கிறதே அவங்களுக்கு தெரியல. ஸோ அந்த மாதிரி இடத்துல வந்துட்டு ஏற்கனவே ரெண்டு பேரும் நடந்து போயிருக்காங்க, அவங்களுக்கு எதுவுமே ஆகலை அப்படிங்கிறப்போ மூணாவதாக இவருக்கு தான் நேரம் சரியில்லையோனோ அதில் காலை வச்சு உள்ளே வந்து விழுந்துட்டாரு. அண்ட் இதுக்கு முன்னாடி விழுந்த யாரையுமே வந்துட்டு இது வரைக்கும் யாருமே அதில் கண்டுபிடிக்கல. இதுக்கு முன்னாடி வந்துட்டு அந்த படத்துலேயே சொல்லியிருப்பாங்க, வெள்ளைக்காரன் வந்து இதுக்கு வந்து டெவில்ஸ் கிச்சன் அப்படின்னு பேர் வச்சிருந்தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. வெள்ளைக்காரங்க இங்கே ஆட்சி பண்ணுற காலத்திலேயே வந்துட்டு அவங்களும் இங்கே அப்படிதான் நிறைய விஷயங்களை தேடிக்கிட்டே இருப்பாங்க. அந்த வெள்ளைக்காரங்க வந்து நம்ம நிறைய படங்களில் பார்த்துருப்போம், ஏதாவது மூலிகையிலிருந்து இல்லை இங்கே கிடைக்கிற அரிய விஷயங்கள்லேருந்து நிறைய விஷயங்களை அவங்க வந்து கொள்ளடிச்சிட்டு போயிருக்காங்க. நம்மளுடைய கோஹினூர் வைரத்துலேருந்து எல்லாத்தையும் வாரிட்டு போனது அவங்க தான். ஸோ அவங்க கிட்ட இருந்து இன்னைய வரைக்கும் நம்மளால் எதையுமே திருப்பி வாங்க முடியல. ஸோ அந்த வகையில் வெள்ளைக்காரங்க வந்துட்டு எங்கேயாவது ஏதாவது புதையல் இருக்குமா அப்படின்னு வந்து ஒரு தேடுதல் வேட்டை நடத்துனாங்க. எப்போ அப்படின்னா, இங்கேருந்து காலி பண்ணிட்டு போக போகிறோம் அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜில், கூடிய சீக்கிரமே நம்ம வந்து காலி பண்ணி போயிடுவோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஸ்டேஜில் என்ன ஆச்சு அப்படின்னா, வெள்ளைக்காரங்க எங்கேயாவது புதையல் இருக்கான்னு பார்ப்போம், கிடைச்சா பார்ப்போம், அதாவது சொல்லுவாங்கல்ல, முடியை கட்டி மலையை இழுத்து பார்ப்போம், வந்தால் மழை போனால் அந்த மாதிரி தான் வந்துட்டு வெள்ளைக்காரங்கெல்லாம் வந்துட்டு நிறைய இடத்துல இங்கே வந்து ட்ரெக்கிங் போகிறோம் அப்படிங்கிற பேரில் வந்து நிறைய சர்ச்செல்லாம் பண்ணியிருக்காங்க இங்கே. ஸோ இங்கே என்ன இருக்குது என்ன இருக்குது, புதையல் இருக்குமா, தங்கம் இருக்குமா, வெள்ளி இருக்குமா, வைரம் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சர்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் ஒரு பகுதியாக வந்து ஒருத்தர் இந்த குகைக்குள்ளேயும் போய் இறங்கி சர்ச் பண்ணியிருக்காரு.
அவங்க வந்து கொஞ்சம் புத்திசாலித்தனமாக இடுப்பில் கயிறு கட்டிட்டு தான் உள்ளே இறங்குவாங்க, நம்மளுக்கு தெரியும். ஸோ அந்த மாதிரி தான் அவரும் உள்ளே இறங்கியிருக்காரு. உள்ளே இறங்கி போக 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 அவருக்கு வந்து என்ன அப்படின்னா, உள்ளே இறங்குறதுக்கு முன்னாடியே வந்து அந்த மக்கள்லாம் சொல்லியிருக்காங்க, சுற்றி இருக்கிறவங்களாம். நம்மளுக்கே எவ்வளோ தெரியுதுன்னா அப்போ இருக்கிற மக்களுக்கெல்லாம் நிறைய தெரிஞ்சிருக்கும். ஸோ அவங்கெல்லாம் சொல்லியிருக்காங்க, உள்ளே வந்து போகாதீங்க, உள்ளே வந்து அது வந்து ரொம்ப என்ன சொல்கிறது ஆபத்தான ஒரு குகை அது, அதுக்குள்ளே போனவங்க வந்து யாருமே வெளியில் வரல. மேபி வந்து மக்களும் சில பேர் அது உள்ளே இறங்கி பார்த்துருப்பாங்க இல்லையா? ஸோ அப்படி இறங்கி பார்க்கும்பொழுது வழுகி உள்ளே தான் விழுந்திருப்பாங்க, வெளியில் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறப்போ உள்ளே தான் விழுந்திருப்பாங்க. அப்படி வந்து மக்களில் சில பேரும் அதுக்குள்ளே வந்து விழுந்திருக்காங்க. அப்படி விழுந்ததுனால மக்கள் வந்து என்ன சொன்னாங்கன்னா, இதுக்குள்ளே போனவங்க யாருமே வெளியில் வந்ததில்லை, நீங்களும் போகாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் வெள்ளைக்காரன் வந்து இடுப்பில் கயிறு கட்டிட்டு உள்ளே இறங்கி பார்த்துருக்காப்புல. பார்க்கும் பொழுது ஓரளவுக்கு உள்ளே போகிற வரைக்கும் அவருக்கு வந்து பயமே இல்லையாம். அதாவது அவருடைய குறிப்பில் இருந்த ஒரு விஷயம். அதுக்கப்புறம் வந்துட்டு உள்ளே போக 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 இவருக்கு வந்து வித்தியாசமான சத்தங்கள்லாம் கேட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதில் நோட் பண்ணியிருக்காரு. வித்தியாசமான சத்தம்னா என்ன சத்தம் அப்படின்னா, கிச்சனில் கேட்குற மாதிரி சத்தம் கேட்டுச்சு, அதாவது சமைக்கிற சத்தம் கேட்டுச்சு அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. மேபி அவருடைய கற்பனையாக கூட இருக்கலாம், சமைக்கிற சத்தம் அப்படிங்கிறது அவருடைய கற்பனையாக இருக்கலாம், ஏதாவது வித்தியாசமான சத்தம் கேட்டிருக்கும் அவருக்கு. ஸோ அவர் வந்து என்ன எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காருன்னா, எனக்கு வந்து ஒரு சமையல் அறையில் நடக்கக்கூடிய ஒரு சத்தம் கேட்டது. அதாவது உயிரோடு இருக்கிற அந்த மனுஷங்களை வந்து எண்ணெய் சட்டிக்குள்ளே போட்டு வறுப்பாங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரி வறுக்கிற மாதிரி சத்தமும் அலறல் சத்தமும் எனக்கு கேட்டுச்சு அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. மேபி அலறல் சத்தம் கேட்டிருக்கலாம், இல்லை வேற ஏதாவது டக்கு டக்குன்னு ஏதாவது சத்தம் கேட்டிருக்கலாம். இவருடைய கற்பனையின் வாயிலாக அது வந்து என்னவா தெரிஞ்சதுன்னா, ஒரு எண்ணெய் சட்டியில் வந்து ஒரு மனுஷனை போட்டு வறுத்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரியான ஒரு சத்தம் எனக்கு கேட்டுச்சு அப்படிங்கிறத அவர் வந்து நோட் பண்ணி வச்சுட்டு, அதுக்கு கீழே வந்து போக வேண்டாம், இதுக்கு மேலே நான் உள்ளே இறங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அதுலேருந்து வெளியில் வந்துட்டார். வந்துட்டு அவர் வச்ச பேர் தான் என்ன அப்படின்னா டெவில்ஸ் கிச்சன் அப்படின்னு வச்சிருக்காரு. ஏன்னா அவருக்கு அவருடைய கற்பனையில வந்து அங்கே சமையல் நடக்கிற மாதிரி தான் கற்பனை பண்ணியிருக்காரு. ஸோ அந்த சமையலை பண்ணது ஒரு டெவில் அப்படிங்கிறது அவருடைய கற்பனை. அதனால அவங்க வந்து டெவில்ஸ் கிச்சன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு ஒரு பெயர் கொடுத்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் அந்த சைடு யாருமே போகலை, வெள்ளைக்காரங்க யாருமே போகலை. அண்ட் ஆல்சோ மக்களுமே அந்த பக்கம் போக மாட்டாங்க. ஏன்னா மக்களுக்கு தெரியும், அவங்க உள்ளூர் மக்களுக்கு தெரியும் இந்த இடத்துல வந்து சேஃப்டி கிடையாது, அங்கே போகக்கூடாது அப்படிங்கிறது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். வெளியூர்லேருந்து வர்றவங்க தான் வந்து ஒரு எக்ஸைட்மெண்ட்டில் வந்து ஒரு ஆர்வ கோளாறுல போய் மாட்டிக்குவாங்களே தவிர உள்ளூர் மக்கள் வந்து யாரும் போகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. அதே மாதிரி தான் இந்த படத்தில் காமிச்சதும் அதே மாதிரி தான்.
இவங்க நார்மலாக வந்து இருந்து மக்கள் போகிற எல்லை வரைக்கும் போயிருந்தாங்கன்னா எந்த ஆபத்தும் இருந்திருக்காது. அதை தாண்டி போகக்கூடாது அப்படின்னு எழுதி வச்சிருக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு போய் அதில் ஒரு பள்ளத்தில் இவங்க மாட்டிக்கிட்டாங்க. அதுலேயும் வந்துட்டு இதுக்கு முன்னாடி போன யாருடைய உடலுமே கிடைக்கல. அதாவது உடல் கூட கிடைக்காத அளவுக்கு வந்து இதுக்கு முன்னாடி இருந்த பன்னெண்டு பேருமே எங்கே போனாங்கன்னே தெரியல. அதில் வந்து சொல்லியிருப்பாங்க, ஒரு மந்திரியுடைய மருமகன் வந்துட்டு இந்த மாதிரி தான் குழிக்குள்ளே விழுந்துட்டாரு, அவரை எடுக்கவே முடியல அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. அது உண்மைதான், உண்மையாக நடந்த ஒரு விஷயம்தான். நான் சினிமாக்காக சொல்லலை, உண்மையாக நடந்த ஒரு விஷயந்தான். ஒரு அமைச்சருடைய மருமகன் வந்து அந்த இடத்த சுற்றி பார்க்க போகும்பொழுது உள்ளே வந்து தவறி விழுந்துட்டாரு. ஸோ அமைச்சர் அளவில் வந்துட்டு நிறைய ப்ரெஷர் கொடுத்தாங்க, அவருடைய உடலையாவது வந்து நம்ம எப்படியாவது மீட்டு கொண்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த குகையுடைய ஆழம் எவ்வளவு அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. இது வரைக்குமே வந்துட்டு யாருமே அந்த குகையோடைய ஆழத்தை கணக்கிடவே இல்லை. ஸோ இப்போ இந்த மஞ்சுமேல் பாய்ஸில் வந்து சொன்ன ஒரு கணக்கீடு வந்து என்னன்னா ஒன் ஃபிஃப்டி ஃபீட், அதாவது நூற்றி ஐம்பது அடி வரைக்கும் இருக்கலாம். அதுக்கு மேலே நூற்றம்பது அடி போகும் பொழுதே அவர் வந்து இருக்கக்கூடிய இடத்த இவர் பார்த்துடுறாரு. ஸோ மிஞ்சி போனால் ஒரு நூற்றி அறுபது நூற்றி எழுபது அடிகள் வரைக்கும் தான் இவங்க போய் பார்த்துருப்பாங்க. அந்த இடத்துல இவர் இருந்ததுனால தூக்கிட்டு வந்துட்டாங்க. ஆனால் அதுக்கும் கீழே வந்து குகை ஆழமாக போகுது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஸோ எவ்வளோ ஆழத்துக்கு இந்த குகை போகும் அப்படிங்கிறது நம்மளுக்கு யாருக்குமே தெரியாது. ஸோ மேலேருந்து விழுந்தவங்க ஒருவேளை இந்த நூற்றி ஐம்பது நூற்றி அறுபது அடிக்குள்ளே இருந்திருந்தால் உள்ளே வந்து இறங்கி பார்த்தவங்க வந்துட்டு அவங்களுடைய உடலையாவது கண்டுபிடிச்சிருப்பாங்க. ஸோ அப்படி இல்லை அப்படிங்கிறப்போ இது அது அதையும் தாண்டி புனிதமான இடத்துக்கு வந்து எல்லாரையும் கூட்டு போயிடும் அப்படிங்கிறது நீ உண்மையான ஒரு விஷயம். நான் முதலே சொன்ன மாதிரி இந்த மலையோட ஹைட் அளவு தான் அந்த குகை இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. உள்ள எவ்வளோ ஆழம் வேணால் போயிட்டே இருக்கலாம். நம்மளுடைய பூமியுடைய ஆழம் வரைக்கும் கூட இது வந்து போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா மலைக்கடியில் என்ன இருக்குன்னு யாருக்கு தெரியும்? யாருக்கும் தெரிய வேண்டிய அவசியமும் இல்லை, யாருக்கும் தெரியவும் தெரியாது. நம்ம அதை பற்றி யோசிக்கவும் மாட்டோம். ஸோ அதனால் இதுக்கு முன்னாடி விழுந்தவங்கெல்லாம் வந்துட்டு ஒரு இரநூறு அடி பள்ளத்துக்கு தாண்டி ரொம்ப ஆழத்தில் போயிருப்பாங்க. ஏன்னா வந்துட்டு நைன் ஹண்ட்ரட் ஃபீட்டும் என்னவோ சொல்லியிருந்தாங்க. அந்த மலையோட ஹைட் வந்து நைன் ஹண்ட்ரட் ஃபீட்டும் என்னவோ சொல்லியிருந்தாங்க. ஸோ நைன் ஹண்ட்ரட் ஃபீட்டுக்கும் கீழே போய் விழுந்துட்டாங்க அப்படின்னு சொன்னால் அவங்கள கண்டிப்பாக எடுக்கவும் முடியாது. அதுக்கு மேலே அவங்க உயிரோடு இருக்க வாய்ப்பும் கிடையாது. ஏன்னா வந்துட்டு இவரே வந்துட்டு நூற்றம்பது அடியில் விழும்பொழுதே பயங்கரமாக அடிபட்டு தான் விழுந்திருக்காரு. ஸோ அதுக்கும் கீழே போனவங்க என்ன நிலைமையில இருப்பாங்க இல்லையா? ஸோ இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இவங்க கேங் மட்டும்தான் உள்ளே விழுந்தவங்கள எடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி நின்று, அதுலேயும் லக்கிலி இவர் வந்து இரநூறு அடிக்கு உள்ளே இவர் வந்து ஒரு இடத்துல எங்கேயோ பார்க் பண்ணி இருந்திருக்காரு. கீழே விழாம வந்துட்டு ஏதோ ஒரு பாறையை பாறையில் இடக்கு மடக்க மாட்டி சிக்கி ஒரு இரநூறு அடிக்குள்ளே வந்து இருந்திருக்காரு. அதனால இவர் வந்து காப்பாற்ற முடிஞ்சிருக்கு. ஸோ அவங்க வந்து சொல்லும் போதுமே வந்து அதை தான் சொன்னாங்க, இரநூறு அடி இரநூறு அடிக்குள்ளே தான் அதில் விழுந்ததுனால தான் வந்து தப்பிச்சு வர முடிஞ்சுது. இன்னும் அதுக்கும் கீழே போய் விழுந்துட்டாங்கன்னா அவங்களோட வயசும் மேலே கெட்டிருக்காது, இவங்களோட வயசும் கீழே எட்டி இருக்காது, சரியா? ஸோ அதில் வந்து பார்க்கும்பொழுது நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு தெரிஞ்சுது. ஒருத்தர் வந்து ஒரு குழிக்குள்ளே, யாருமே இல்லாத ஒரு குழிக்குள்ளே ரொம்ப அடிபட்டு ஒருத்தர் விழும்பொழுது அவருடைய மனநிலைமை எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் அந்த படத்தில் வந்து காட்சிப்படுத்தியிருந்தாங்க. உண்மையிலேயே அதுதான். அதாவது ஒரு ஆபத்தான ஒரு சூழ்நிலையில் இருக்கும் பொழுது நம்ம மைண்ட் என்னெல்லாம் யோசிக்கும் அப்படிங்கிறத வந்து அதில் காட்சிப்படுத்தியிருந்தாங்க. மேபி அந்த குழிக்குள்ளே விழுந்தவர் என்னெல்லாம் யோசிச்சாரு அப்படிங்கிறத இவங்க கிட்ட சொல்லியிருக்கணும். அதை தான் வந்து இவங்க படமாக எடுத்திருக்காங்க. பர்சனலாகவே என்னுடைய லைஃப்ல நான் சொல்கிறேனே, நான் வந்து ஐசியூவில் இருக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷனை கடந்து வந்திருக்கேன். ஸோ ஐசியூவில் இருக்கும் பொழுது நம்மளுக்கு வந்து ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு இன்ஜெக்ஷன்லாம் போடுவாங்க. ஸோ நம்ம மேக்ஸிமம் நம்மளுக்கு வந்து கான்சியஸ் இருக்காது. ஐசியூவில் இருக்கும் பொழுது நம்மளுக்கு வந்து மேக்ஸிமம் கான்சியஸ் இருக்காது. நல்லா தூங்குற மாதிரியான இன்ஜெக்ஷன்லாம் கொடுக்கும் பொழுது அப்பப்போ நம்மளுக்கு விழிப்பு வரும். சில நேரங்களில் வந்து என்ன அப்படின்னா எமர்ஜென்சியாக போய் அட்மிட் பண்ணுறாங்க இல்லையா? ஸோ எமர்ஜென்சியில் நம்ம உள்ளே போகும் பொழுது ஏதோ நம்மளுக்கு உயிருக்கு ஆபத்தான ஒரு நிலைமையில இருக்கும் அப்படிங்கிறது நம்ம மைண்டில் இருக்கும். ஸோ உள்ளே போய் நம்மளுக்கு ட்ரீட்மெண்ட் நடக்கும் பொழுது நம்மளுக்கு சுத்தமாக கான்சியஸ் இல்லாத இல்லாமல் இருந்தாலும் சரி, இல்லை ஒரு பாதி கான்சியஸ் இருந்தாலும் சரி, முதல்ல யோசிக்கிறது என்னென்னா நான் உயிரோட இருக்கேனா இல்லையா, ஒருவேளை நான் செத்து போயிட்டேன்னா நான் யோசிச்சிருக்கேன், அதனால் அந்த அனுபவத்தில் சொல்கிறேன். ஸோ எமர்ஜென்சி உள்ளே போயாச்சு, உள்ளே போய் ட்ரீட்மெண்ட் நடந்துட்டு இருக்குது. அதுக்கப்புறம் வந்துட்டு கான்சியஸ் வந்து இல்லை, கான்சியஸ் இல்லை அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு தெரியாது இல்லையா? ஆனால் என்னுடைய மைண்ட் என்னெல்லாம் யோசிச்சுது அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். நான் நிறைய யோசிச்சது என்ன அப்படின்னா நான் உயிரோடு இருக்கனா இல்லையா, இந்த விஷயத்த தான் வந்து ரொம்ப யோசித்தேன் அந்த நிலமையில. ஸோ அதெல்லாம் வந்துட்டு நினச்சாலே நம்மளுக்கு பக்கு பக்குன்னு இருக்குது, இப்போ கூட பக்கு பக்குன்னு இருக்குது. ஸோ அந்த நிலமையெல்லாம் கடந்து வந்தாச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அது என்ன அப்படின்னா எல்லாருமே ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத ஓரளவுக்கு நம்மளால் புரிஞ்சுக்க முடியும் ஒரு ஹாஃப் கான்சியஸில். ஸோ அதையும் தாண்டி ஏதோ ஒரு பெயின் இருக்குது, ஆனால் எனக்கு கான்சியஸே இல்லை அப்படிங்கிற நிலமையில நான் உயிரோடு இருக்கனா அப்படிங்கிறத யோசிப்பேன். என்னை சுற்றி இருக்கிறதெல்லாம் வந்துட்டு எனக்கு கற்பனை மாதிரி தெரியும். ஸோ இதை மட்டும்தான் நான் யோசிச்சுட்டு இருந்தேன். ஐசியூலேருந்து வெளியில் வர வரைக்கும் நம்ம வந்து உயிரோடு இருக்கிறோமா இல்லையா அப்படிங்கிறதான் யோசிச்சுட்டு இருந்தேன். ஸோ அந்த தூக்க மருந்தெல்லாம் கொடுப்பாங்க, தூங்கிக்கிட்டே இருப்போம், ஓரளவுக்கு முழிப்பு வரும், அப்புறம் தூங்குவோம், இதெல்லாம் நடக்கும். ஓரளவுக்கு கான்சியஸாக வந்து நம்மளே சார்ந்த ஆட்கள் வந்து நம்ம கண்ணில் பட்டதுக்கு அப்புறம் தான் அப்பாடா நான் உயிரோடு இருக்கேன்டா சாமி அப்படின்னு சொல்லிட்டு தோணும். ஸோ அந்த மாதிரி வந்து நம்மளுக்கு இங்கே ஆட்கள் இருக்கக்கூடிய இடத்துலயே நம்மளுக்கு ஒரு எமர்ஜென்சி அப்படிங்கிறப்போ எனக்கு அப்படி தோணி இருக்கு அப்படின்னா அது வந்து ஆட்களே இல்லாத ஒரு இடம். ஸோ அந்த இடத்துல வந்துட்டு பயங்கரமாக அடிபட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் காமிச்சிருப்பாங்க, ஒரு மாதிரி ஜிக்ஸாக்காக போகும் பாறைகள். ஸோ அதில் வந்து உருண்டு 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 அவர் வந்து போய் விழுவார். ஸோ ஆப்வியஸ்லி வந்துட்டு கான்சியஸும் வந்து இருக்காது, அடிப்பட்ட வலியும் இருக்கும், அதுக்கு வந்து ட்ரீட்மெண்ட்டும் அங்கே கிடைக்காது. ஸோ பெயின் வந்து அதிகமாக இருக்கும், நம்மளால் அடுத்த அடி எடுத்து வைக்க முடியாது, எங்கே இருக்கோன்னு தெரியாது, இருட்டு, அங்கே காற்று வந்து சரியாக கிடைக்காது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும் பொழுது ஒரு மனுஷன் எப்படி சிந்திச்சிருப்பான் அந்த இடத்துல. ஸோ அதை வந்து இந்த படத்தில் வந்து காட்சிப்படுத்தி காமிச்சிருந்தாங்க. ஒருவேளை உண்மையிலேயே அங்கே விழுந்தவருடைய அவருடைய எக்ஸ்பீரியன்ஸா இல்லை அதெல்லாம் வந்து இவங்க கற்பனையில் வந்து பண்ணாங்களா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. இருந்தாலும் சொல்கிறேன், அந்த நிலமையில கண்டிப்பாக இதெல்லாம் தோணி இருக்கும். அதாவது மைண்டு வந்து என்னன்னா, நம்ம மறந்து போயிட்டோம். இப்போ ஒரு விஷயம் நமக்கு சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு ஞாபகமே இருக்காது. ஆனால் நம்ம கான்சியஸ் இல்லாத நிலமையில, மயங்கி இருக்கக்கூடிய நிலமையில, இல்லை ஒரு ஏதாவது ஒரு பயங்கரமாக அடிபட்டுடுச்சு, நம்ம கான்சியஸே இல்லாமல் ஒரு நிலமையில போக போகிறோம் அப்படின்னா, அந்த நிமிஷத்தில் நம்மளுடைய மைண்டு எதையெல்லாமோ யோசிக்கும். நம்ம மைண்டு என்ன யோசிக்குன்னே நம்மளுக்கே தெரியாது. ஸோ இதெல்லாம் என் லைஃப்பில் நடந்ததா அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களெல்லாம் யோசிக்கும். ஸோ அதை மாதிரி தான் இந்த இதில் வந்து காமிச்சிருந்தாங்க. அவங்களுடைய சின்ன வயசு ஞாபகங்கள்லாம் வந்துட்டு அவருக்கு வர்ற மாதிரி காமிச்சிருந்தாங்க. இன்னும் வந்துட்டு அவருடைய ஃப்ரெண்ட்ஸே வந்து அவரை வந்து போய் பார்க்குற மாதிரியும், ஹெல்ப் கேட்குற மாதிரியும், அவங்க வந்து இவரை கண்டுக்காமல் போகிற மாதிரியும், இந்த மாதிரியெல்லாம் வந்துட்டு அதில் காமிச்சிருந்தாங்க. மேபி அவர் யோசிச்சிருக்கலாம், குழிக்குள்ள விழுந்தப்போ ஃப்ரெண்ட்ஸை பார்த்து நம்ம வந்து ஹெல்ப் கேட்கணும் அப்படிங்கிறது அவர் மைண்டில் இருந்திருக்கலாம். ஆனால் அவருக்கு வந்து அது எல்லாமே கற்பனையில் நடந்துகிட்ருக்கும். ஸோ அவர் கற்பனையில் அவர் ஃப்ரெண்ட்ஸை பார்த்துருப்பாரு, ஹெல்ப் கேட்டிருப்பாரு. அது கற்பனை அப்படிங்கிறத, கற்பனை அப்படிங்கிறது கனவு மாதிரி தானே, கனவு மாதிரி தான் அதெல்லாம் வரும். ஸோ அதில் வந்து நம்ம கனவுல வந்து நமக்கு தெரியும் தெரியுமா, சிலர் ரொம்ப கூப்பிடுவோம், அவங்க காதில் கேட்கவே கிடையாது, என்ன நான் கூப்பிட்டுட்டே இருக்கேன் அவனுக்கு காதே கேட்கலன்னா அது கனவாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். அதை நல்லபடியாக வந்து அதில் நிறைய காமிச்சிருந்தாங்க. ஸோ என்னதான் அவங்க பண்ணது தப்பாக இருந்தால் கூட அதுலேருந்து நம்ம ஒரு லெசனை கற்றுக்கணும். ரெஸ்ட்ரிக்டட் ஏரியாக்கெலாம் போகக்கூடாது. இப்போ வந்து சென்டினல் ஐலாண்டுக்கெலாம் வந்து ஒருத்தர் போனார், என்ன ஆனாருன்னே தெரியல, அது வந்து ஒரு பெரிய கதை. ஸோ சென்டினல் ஐலாண்ட் பற்றி ஒரு வீடியோ நெக்ஸ்ட்டு போடுறேன். அண்டு அங்கேயும் ஒருத்தர் இப்படி தான், நான் போகிறேன், அங்கே உள்ள மக்களெல்லாம் வந்து கடவுளை பற்றி அவர்களுக்கு சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனார். என்ன ஆனாருன்னே தெரியல, இது வரைக்குமே தெரியல. ஸோ சென்டினல் ஐலாண்ட்லாம் வந்துட்டு ரெஸ்ட்ரிக்டட் ஏரியா தானே, அதுவும் போகவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் சொல்லியிருக்காங்க. அங்கே இருக்கக்கூடியவங்க வந்துட்டு நம்ம தமிழர்கள் தான், ஆதி தமிழர்கள் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்மளுக்கு அது தெளிவாக தெரியாது. ஸோ தெரிஞ்சிக்க வேண்டிய அவசியமும் இல்லை. அவங்க அங்கே சேஃப்டியாக இருக்கட்டும், நம்ம இங்கே சேஃப்டியாக இருப்போம். ஸோ அதுதான். ஸோ இந்த படம் வந்து வெற்றி அடைஞ்சதுக்கு மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, எல்லார் வாழ்க்கையிலையும் ரொம்ப சென்டிமெண்ட்டாக நினைக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஷிப்பை அடிப்படையாக வச்சு எடுத்திருக்காங்க ஒன்று. ரெண்டாவது இது உண்மையாக நடந்த கதை. மூணாவது வந்து ரொம்ப எக்ஸைட்மெண்ட் ஆகக்கூடிய ஒரு கதை. ஒரு உயிரை காப்பாற்றுறாங்களா இல்லையா அப்படிங்கிற ஒரு எக்ஸைட்மெண்ட் ஆகக்கூடிய ஒரு கதை. ஸோ இதெல்லாம் சேர்ந்து இருக்கிறதுனால இந்த படம் வந்து பயங்கரமாக வெற்றி அடைந்தது. எல்லாருக்குமே பிடிச்சிருந்தது, எல்லாரோடையும் லைஃபோடையும் கனெக்ட் ஆச்சு. ஸோ அதுதான் வந்து முக்கியமான ஒரு விஷயம். ஒரு படம் வந்து நம்ம லைஃபோட கனெக்ட் ஆச்சு அப்படின்னு சொன்னால் அதை கண்டிப்பாக நம்ம வந்து விரும்பி பார்ப்போம். ஸோ அந்த வகையில் எல்லார் வாழ்க்கையோடையும் கனெக்ட் ஆகக்கூடிய ஒரு படமாக இருந்ததுனால இது பயங்கரமான வெற்றி அடைந்தது. இதெல்லாம் எனக்கு தெரியும், நீ ஒன்றும் சொல்ல வேணாம் அப்படின்றீங்களா? அதெல்லாம் நான் சொல்ல தான் செய்வேன், நீங்கள் கேட்டு தான் ஆகணும், அது உங்கள் தலையெழுத்து, ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா இந்த வீடியோ பற்றி கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அண்ட் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட மறக்காமல் ஷேர் பண்ணிவிடுங்க. ஓகேவா? ஸோ நான் எப்போ சொல்கிற மாதிரி நம்மளுடைய வெட்டி பேச்சு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, சரியா? ஸோ நானும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்கிறேன், யாருமே பண்ண மாட்டேங்கிறீங்க. இந்த வீடியோ இது வரைக்கும் பார்த்துட்டு இருந்த நீங்களாவது என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரே ஒரு சப்ஸ்கிரைபர், ஓகேவா? நீங்கள் தான் அது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க, ஓகேவா? அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை பாய்.